வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
போதுங்க. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தணும் அப்படின்னா நீங்க அவருக்கு உகந்த பாத்திரமா என்ன செய்யணும்? நடக்கணும். மூன்று காரியங்களை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது இந்த வருஷம் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு ஆண்டவர். அதை சுதந்திரிக்கிறதும் சுதந்திரிக்காம போறதும் உங்க கரத்துல தான் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. சபைக்கு என்ன கோல் கொடுத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் கொடுத்திருக்கிறாரோ, சபை போதகருக்கு என்ன தேவன் திட்டம் கொடுத்திருக்கிறாரோ, அதை எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யணும்?